வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31/12/2024 Dear பார்க்க போகிறோம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணி ஷோவும் 8 மணி ஷோவும் நம்ம வீடியோ போடலை. ஏன்னா ஒரு சில காரணங்களால் நம்மளால் வீடியோ போட முடியாமல் போச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் கண்டிப்பாக வரும், சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 108, அதே மாதிரி 80 அப்படி அடிச்சிருந்தாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 120 06, சரிங்களா? 126 06. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 715 98. இதுதான் நமக்கு பேசிக்காக வச்சு ஆடிந்தாங்க. இதுலேருந்து நாளைக்கு நமக்கு என்னமா நம்பர்கள், ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன அடிச்சுக்கிறாங்கன்னா உங்களுக்கு 598ன்னு அடிச்சுக்கிறாங்க. இந்த 598 அதுக்கு மேலே பாருங்கள் நமக்கு 606ன்னு அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 880ன்னு அடிச்சுக்கிறாங்க. அப்போ இதில் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணியும், அதே மாதிரி 8க்கு 0வை மேட்ச் பண்ணி அடிக்கிறாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி 0க்கு 6 மேட்ச் பண்ணி அடிக்கிறாங்க. அப்போ நமக்கு மறுபடியும் பாருங்கள் அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 6ங்கிறத ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துருக்குறாங்க. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் நமக்கு எப்படி வருதுன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதாவது இந்த 9 நம்பர் வருது இல்லையா, 9 598ன்னு வருது. இந்த கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் 8க்கு 6 6க்கு 8ன்னு வருதா, அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வரும்னா, ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங் என்னங்க, 5ஆம் நம்பருக்கு என்ன வரும், 2ஆம் நம்பர் தான் வரும். 5க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எதுக்காக கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 5 வந்தால் 7, 5 வந்தால் 2, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதம் வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 5க்கு 2 5க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். 5க்கு 7 5க்கு 2ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டவுட் இருக்குது. 2ஆம் நம்பர் தான் வரணும்னு கணக்கு வருது, சரிங்களா? வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அடுத்த செகண்ட் அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வருது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் 3ஆம் நம்பர் வருது? 5க்கு 3ங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 6க்கு 8ன்னு வந்துச்சுன்னா 5க்கு 3 தான் வரும், சரிங்களா? அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், 6க்கு 8ன்னு வந்தால் 5க்கு 3 தான் இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 2 அல்லது 3 அப்படிங்கிற இந்த 2 நம்பருக்கான சான்ஸுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்னங்க, நீங்கள் இப்போ பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 9 நம்பர் வந்துருக்கா, 9 நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 9க்கு 6 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. 9 நம்பருக்கு மேபி உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பர் வருதுன்னு பாருங்கள். ஏன்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா?
ஏன்னா நமக்கு 1க்கு 9, 9க்கு 1 அப்படின்னு வந்தாலே நமக்கு என்ன வரும் அப்படி. அதே மாதிரி 9க்கு 6ங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பரும் இங்கே கொஞ்சம் பஸ்ஸில் வரக்கு 2 6ங்கிறது ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் வந்துருக்குது. சரிங்களா? இந்த 2ஆம் நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 6ஆம் நம்பரும் நமக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரியே தான் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் பேசிக்காக மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி 2 6 இந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 2 6 அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் வருது அப்படின்னா 264ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 6 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 264ங்கிறது ஓரளவுக்கு ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பரும் நம்ம இங்கே விட முடியாது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறதும் இங்கே மேட்ச் ஆகுது. ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9க்கு 7, அதாவது நம்ம என்ன இருக்குன்னா இதே மாதிரி தான், இதே மெத்தடு தான். நம்ம என்ன சொல்கிறோன்னா இப்போ வந்து 4க்கு 2 4க்கு 7 அந்த மெத்தடு தான் நம்ம அப்படி இங்கே ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 264. அதே மாதிரி 3 337, அதாவது ஏபியில் 37ங்கிற நம்பர் 374ங்கிற மாதிரியும் நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் வாய்ப்புகள் இருக்குது. 376, அதே மாதிரி 364, 267, 264 இந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இந்த ஒன்பதாம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருதுன்னா 6ஆம் நம்பர் வரலன்னா ஒரு நம்பர் தள்ளி 7ன்னு ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் அப்படி கொடுக்குறாரு. சரிங்க. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா எஸ், கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா வந்தால் உங்களுக்கு 7ஆம் நம்பர் 2 வாட்டி வரணும், இல்லைன்னா 2ஆம் நம்பர் 2 வாட்டி வரணும். எனக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 7ஆம் நம்பர் 2 வாட்டி வரலாம், இல்லை 2ஆம் நம்பர் 2 வாட்டி வரலாம். புரியுதுங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. 7 அல்லது 2 இதுக்குள்ளே நமக்கு 2 வாட்டி 2 வாட்டி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கும் கொஞ்சம் பர்டிகுலராக அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியல. வச்சா இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அன்றைக்கி நமக்கு மேலே டபுள்ஸ் வந்துருச்சு, 11 88ன்னு வந்துருச்சு. சரிங்களா? 11 88. அதே மாதிரி இங்கேயும் வந்து நமக்கு டபுள் 6 கிடச்சிருச்சு. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அடுத்த ட்ரா நமக்கு கண்டிப்பாக டபுள்ஸாக தான் இருக்கணும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் எனக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப. ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க. இது 2 நம்பர் நமக்கு திரும்ப வர மாதிரி நம்பர்கள் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? இப்போ 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பருக்கு போது அந்த இடத்துல 4 நம்பர் கொடுக்குறோம். 5ஆம் நம்பருக்கு 5 நம்பர் அப்படியே கொடுத்துட்டோம். சரிங்களா? டேரெக்டாக அப்படியே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. சரிங்க. இப்போ இதில் ஆல் போர்டு என்ன தாங்க வரப்போகுது? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம். ஏன் 2ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம்னா இப்போ பாருங்கள், நமக்கு ஆட் நம்பர் என்ன 5 9 8. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரும், 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரும். அப்போ நமக்கு 2ஆம் நம்பருக்கு கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி தான் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க, 8க்கு 6 வருமா? வரும். அதே மாதிரி 9க்கு 6, 6க்கு 5க்கு 6, இது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். 4ஆம் நம்பரு அதே 2ஆம் நம்பரும் அதே மாதிரி 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த இடத்துல இன்னொரு நம்பர் என்னங்க, 4ஆம் நம்பர் தான். 4ஆம் நம்பர் எப்படி வரும்? 8க்கு 4, 9க்கு 4, 5க்கு 4 செம்மையாக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது பெனிஃபிட்டாக உங்களுக்கு கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுனா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், மேலே வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 8க்கு 5 செட் ஆகும், 9க்கு 5 செட் ஆகும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே வச்ச நம்பரே தான் வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் அப்படி அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆல் போர்டை நம்ம என்ன சொல்லலாம், 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 24 45ங்கிற இந்த நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. 1 மணி சோதம் நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நாளைக்கு 31 மாதத்தினுடைய கடைசி பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நாளைக்கு ஒரு 3 ரூபா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் 2025 தான். சரிங்க? அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது ஓப்பனாக சொல்லிட்டு உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது. 2 6ங்கிறது எனக்கு மெயினாக வருது. 2 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆள் போடலை. 2 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படின்னா 4 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது பெனிஃபிட்டாக வருது, கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்போயுமே நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆள் போடுற 2 நம்பருமே சூப்பராக தட்டி தூக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும்.